Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா chickenbriyani. அதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அடுத்தது பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு briyani ஸ்பைசஸ், briyani மசாலா வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம வச்சுருக்க briyani ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். briyani இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, லவங்கம் எல்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்தது கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் போட்டு நல்லா வந்து தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்த உடனே வந்துட்டு லைட் ப்ரௌனில் வர வரைக்கும் நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பாருங்கள், லைட் ப்ரௌனில் நல்லா வணங்கி வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம சிக்கனை வந்துட்டு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு நாலு கிளாஸ் வந்து வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. பாருங்க, கறி வந்து போட்டாச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். அப்புறம் நான் ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து நறுக்காமல் அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கறி நல்லா பிரட்டி விட்டு ஒரு அரை ஒரு அரை பழம் லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து மல்லி, கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி புதினா வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், அது வந்து தண்ணி ஊற்றாமே கறி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து புதினா இலை போட்டுக்கலாம். வந்து சின்ன சின்னதாக க நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கர தயிர் எடுத்திருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கலாம். போட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நமக்கு தண்ணி ஊற்றாமே வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரியாணிக்கு ஏற்ற அளவுக்கு இப்போ தான் நாலு கிளாஸ் எடுத்திருக்கேன்னா ஆறு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வீதம். ஆறு கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஊற்றியாச்சு.
நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வந்தோடனே, நல்லா கொதி வந்தோடனே வந்துட்டு நம்ம வந்து அரிசி வந்து அதில் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். அவ்வளோதான், briyani ரெடி. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இது மேலே வந்து நெய் விட்டாலும் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் வந்து விடலை மேலே. பாருங்கள், பச்சை மிளகாலாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டரிசிலேயே செஞ்ச chickenbriyani பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இதை வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட்டு வேறு வீடியோ வீடியோவில் பார்க்கலாம்.